வணக்கம். பெண்களுக்கு உள்ள மிகப்பெரிய பிரச்சனை வெள்ளைப்படுதல். இந்த வெள்ளைப்படுதல் பட்டுச்சு அப்படின்னா ஒரு மகள் தாயிட்ட கூட சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ரொம்ப அவங்க கவலைப்படுவாங்க. நமக்கு உடல் ரீதியான மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. இந்த வெள்ளைப்படுதலுக்கு நம்ம ஒரு அற்புதமான கேப்சூல் ஒன்று போடுறோம். இது சாப்பாட்டிற்கு பின் காலை ஒன்று இரவு ஒன்று இவங்க சாப்பிடணும். இந்த 6 மூலிகை விதை கலவை இது ஒரு ஸ்பூன் 200 மில்லி தண்ணியில ஊற வச்சு நைட்டு போட்டு ஊற வச்சு காலையில சாப்பிடலாம். இல்லைன்னா காலையில ஊற வச்சு இரவு சாப்பிடலாம். இப்படி தினமும் இவங்க இது ரெண்டையும் உபயோகப்படுத்தும் போது ஒரு மாசத்துல நிறைய பேருக்கு வெள்ளைப்படுதல் கம்ப்ளீட்டா தீர்ந்திருக்கு. சிலவங்களுக்கு உடல் அளவுக்கு அதிகமான சூடு இருக்கு அப்படின்னா 2 மாசத்துல வெள்ளைப்படுதல் நிரந்தரமா தீரும். வெள்ளைப்படுதல் நிரந்தரமா தீர்ந்துருச்சு அப்படின்னா பெண்கள் மிகவும் சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருப்பாங்க. எல்லார் மேலையும் மிகவும் பிரியமா இருப்பாங்க. ஒரு அற்புதமான மருந்து வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்க. நன்றி.